ஒளி பிறந்தது, இருள் அனைத்தும் விலகிவிட்டது. உன் கண்ணீரை பார்த்த நான், உன் இரவுகளை உணர்ந்த நான், நீ சொல்லாமலேயே அழுத அந்த நேரங்களை எல்லாம் கண்ட நான் இப்பொழுது உன் வாழ்விற்கான ஒளியை கொடுத்திருக்கின்றேன். நான் சொல்கின்றேன், உன்னுடைய நேரம் மாறும் என்று. அந்த நம்பிக்கை உன்னிடம் இருந்ததால் அதற்கான மாற்றம் இப்பொழுது வந்துவிட்டது. என்னுடைய பூத உடல் சமாதியிலிருந்து எப்பொழுதும் ஒரு வாக்கை சொல்லிக் கொண்டிருக்கின்றது, உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது என்று. இந்த பதிவை நீ முழுமையாக கேட்டால் உன் வாழ்க்கையில் பல வெற்றிகள் வந்து சேரும். உன் எதிர்காலத்தை நான் நிச்சயம் காப்பேன். பாபா கூறுகின்றேன், நம்பிக்கை என்னும் தீபம் உன் நெஞ்சத்தில் ஏற்றப்பட்டால் அது எப்பொழுதும் அணையா விளக்காக இருக்க வேண்டும். அந்த ஒளிதான் உன் வாழ்விற்கு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியது. அதை அணைந்து விட்டால் அந்த வெளிச்சமும் நின்றுவிடும். நம்பிக்கை என்கின்ற தீபம் உன்னுடைய உள்ளத்தில் நிறைந்திருந்தால் அந்த வெளிச்சம் உன் வாழ்க்கையில் ஒளியை கொடுத்து கொண்டே இருக்கும். உன் எதிர்பார்ப்பு இன்று நிறைவடைவதற்கான நேரம் வந்திருக்கின்றது. உன்னுடைய எதிர்பார்ப்பு, அந்த எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய அந்த சந்தோஷம் இப்பொழுது நிறைவேறும். நீ அழைத்த அந்த பெரும் உதவி இப்பொழுது உன்னை வந்து சேரும். நீ கேட்டது உனக்கு கிடைப்பதற்கான அறிகுறிதான் இன்று என் வாக்கை நீ கேட்டுக்கொண்டிருப்பது. உன்னுடைய வேண்டுதலின் வாசல் இப்பொழுது திறக்கப்பட்டிருக்கின்றது. சிரமங்கள் நீரும் நே நீங்கும் நேரத்தில் இப்பொழுது நீ இருக்கின்றாய். நான் உன்னை இழக்கவோ விட்டு வைக்கவோ இல்லை. யாரும் பார்க்க தெரியாத நேரத்தில் உன் உழைப்பை நான் பார்த்து உன் வேதனையை எல்லாம் உணர்ந்து இப்பொழுது உனக்கான நன்மையை அளிக்கப் போகின்றேன். நீ நம்பிக்கையோடு என்னை வணங்கியதன் பாக்கியம்தான் உன் வாழ்க்கைக்கு இன்று புது ஒளி பிறந்திருப்பதற்கான காரணம். வெற்றிக்கான நிழற்படத்தை அழகாக தயாரித்து விட்டேன். நம்பிக்கை என்ற அந்த மந்திரம் புனித ஆசானாக செயல்பட்டு விட்டது. ஓம் சாய் சரணம் என்று மனதார கூறு. உன் அருகில் நான் இருப்பதை இப்பொழுதே நீ உணர்வாய். ஒரு நாள் உன் வாழ்க்கை மலர்ந்திடும் என்று சொன்னேன். அந்த நாள் இன்றுதான். இன்று தேடி அழைக்கும் பக்தனை நான் எப்பொழுதும் விட்டுவிடுவது இல்லை. நீ சோர்வடைந்தாலும் நான் சோர்வடைய விடமாட்டேன். உடனே உன்னை தெம்பை பெற செய்திடுவேன். பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இன்றோடு முடிவுக்கு வந்து விட்டது. நான் உன்னோடு இருப்பதை உணரும் நேரம் இப்பொழுது வந்திருக்கின்றது. சுப வாக்கை அனுதினமும் கொடுத்து உன் வாழ்க்கைக்கு நம்பிக்கை ஊட்டி உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கின்றேன். என்னை நினைத்த உடனேயே நன்மை ஆரம்பமாகி விடுகின்றது. நேர்மறையான மாற்றத்திற்கான உன்னதமான நேரம் இது. பக்தர்களுடைய இதயம் நிறைந்த அந்த பிரார்த்தனை என்னுடைய கருணை கண்ணில் பட்டு உடனடியாக அது நன்மையை பெறும் தகுதியை பெற்றும் விடும். போராடிய நேரங்கள் எல்லாம் இப்பொழுது முடிந்தது. துன்பம் அனுபவித்த கணங்கள் எல்லாம் இனி இனிமையான பயனை கொடுக்கும்.
ஒரு உண்மையான பக்தனாக நீ மாறிவிட்டாய். என்னுடைய கரங்களில் நீ இருக்கின்றாய். முழு நம்பிக்கையோடு செயல்பட்டதன் காரணமாக மிகப்பெரிய சக்தி உடனடியாக உன்னை சுற்றி நிற்கும். இப்பொழுது அதை நீ உணருவாய். உன் மனதை விட்டு நான் எப்பொழுதும் விலக மாட்டேன். நல்லது நடக்கும்.